திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய கழக செயலாளர் ஏ பழனி அவர்களை நகர்மன்ற உறுப்பினர் வழக்குரைஞர் ராம்குமார் அவர்களை வழக்குரைஞர் மதன்குமார் அவர்களை மற்றும் இந்த பகுதி வாழ் பெரியோர்களை திரளாக கூடியிருக்கிற தம்பி செல்வசீமான் அவர்களின் குடும்பத்தை சார்ந்த உற்றார் உறவினர்கள என் உயிரின் விடுதலை சிறுத்தைகள உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தம்பி செல்வச்சீமான் அவர்களின் தாயார் தவமணி அம்மாள் அவர்களுக்கு உங்களின் பங்களிப்பான தொகை ரூபாய் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரத்தை குடும்ப நிதியாக வழங்கியிருக்கிறோம் இந்த ஏற்பாட்டை செய்த தோழர்களுக்கும் நிதி உதவி அளித்த அனைவருக்கும் முதலில் என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன் பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன் ஓராண்டு உருண்டோடிவிட்டது முதலாம் ஆண்டு நினைவேந்தராக இந்த நாளை நாம் நினைவு கூர்ந்து வருகிறோம் இடையிடையே தோழர்கள் எல்லாம் வந்து என்னிடக்கிற செல்லொச்சீமான் படத்திறப்பு நிகழ்ச்சிக்கு தேதி கேட்டுக்கொண்டே இருந்தார்கள் திண்டிவனம் நகரத்தில் இந்த நிகழ்வை ஒருங்கிணைக்க வேண்டும் மறைந்த ஓவியர் குருபஞ்சராவ் தம்பி செல்லொச்சீமான் ஆகிய இரண்டு பேருக்கும் ஒரே இடத்தில் அரங்கத்தில் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யுங்கள் என்று நான் கேட்டுக்கொண்டேன் கீழடையான கிராமத்தில் தான் இதை நடத்த வேண்டும் தம்பி மேகவர்ணன் கொடூரமாக படுகொலை செய்யப்பட்ட இந்த மண்ணில் பாதிக்கப்பட்ட இந்த குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் சொல்வதற்காக இங்கே நீங்கள் வந்தீர்கள் அதன் பிறகு வர இயலாத நிலை ஆகவே கிராமத்திற்கு வர வேண்டும் மேகவரணனை தொடர்ந்து இந்த களத்தில் பணியாற்றிய செல்வச்சிமான் அவர்களின் நினைவேந்த நிகழ்வில் பங்கேற்று அந்த இரண்டு பெரும் போராளிகளுக்கும் நீங்கள் வீர வணக்கம் செலுத்த வேண்டும் என்று தோழர்கள் பிடிவாதமாக இருந்தார்கள் ஆகவேதான் இன்றைக்கு ஓராண்டு கழித்து முதலாம் ஆண்டு நினைவு நாளை ஒட்டி இந்த வீர வணக்க நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது காலையிலிருந்து அடுத்தடுத்து பல்வேறு நிகழ்ச்சிகள் திட்டமிட்ட நிகழ்ச்சிகளும் திட்டமிடாத சில நிகழ்ச்சிகளும் வழிநடுகளும் பங்கேற்க வேண்டிய நிலை இரண்டு மணிக்கே இந்த நிகழ்வை அனைத்து நிகழ்வுகள் அனைத்தையும் முடித்துக்கொண்டு சென்னை திரும்ப வேண்டும் மாலை அங்கே ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்க வேண்டும் என்கிற பதைப்பு ஆனால் இவ்வளவு நேரம் நடந்துவிட்ட நிலையில் தோழர் ரவிக்குமார் உள்ளிட்ட முன்னணி பொறுப்பாளர்களும் கூட தம்பி செல்வச்சிமானை நினைவு கூர்ந்து பேசுவதற்கு நாம் விரும்பினாலும் நேரம் இடம் தரவில்லை அவரும் நானும் சென்னைக்கு திரும்ப வேண்டும் நாளை அதிகாலை விமானம் பிடித்து புதுதில்லிக்கு செல்ல வேண்டும் கடந்த இரண்டு நாட்களாக நாடாளுமன்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தவிர்க்க முடியாத சூழலில் இரண்டு நாட்களாக செல்ல இயலவில்லை நாளை அதிகாலை விமானம் பிடித்து செல்ல வேண்டிய ஒரு நெருக்கடியான சூழல் ஆகவே அனைவரின் சார்பாகவும் நான் மேடையில் அமர்ந்திருக்கிற முன்னணி தோழர்கள் அனைவரின் சார்பாகவும் நான் தம்பி மேகவர்ணனுக்கும் தம்பி செல்வச்சீமானுக்கும் எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறேன் இந்த கட்சியின் நலன்களுக்காக வளர்ச்சிக்காக இருவரும் ஆற்றிய பங்களிப்பை நினைவுகூர்ந்து அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகிறேன் செல்வச்சிமான் உடல்நலத்தை சரியாக கவனித்துக் கொள்ளவில்லை மேகவரணன் திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்டார் செல்வச்சிமான் உடல்நலம் உயிரிழக்கும் நிலை இன்னும் பல பத்தாண்டுகள் வாழ்ந்திருக்க வேண்டியவர் இல்லற வாழ்வை ஏற்றிருக்க வேண்டியவர் ஆனால் நம்மை விட்டு அவர் புதிய நேர்ந்தது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு துயரமாக இருக்கிறது அவரை இழந்து மாடுகிற தன்னந்தனியாய் தவித்துக் கொண்டிருக்கிற அந்த தாயார் தவமணிக்கும் அப்படியே உறவினர்களுக்கும் லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் உங்களை போன்றவர்கள் இந்த இயக்கத்திற்கு அளித்து வருகிற நல்ல ஆதரவு பெரும் ஒத்துழைப்பு தான் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ஒரு மாநில கட்சியாக தேர்தல் ஆணையம் அங்கீகரிப்பதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது அதற்காகவும் நான் உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களை நாம் வென்றெடுத்திருந்தாலும் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றதால்தான் இந்த தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் நமக்கு கிடைத்திருக்கிறது சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கும் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கும் லட்ச லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் மீண்டும் ஒரு முறை நான் நன்றியை உரித்தாக்குகிறேன் அகில இந்திய அளவில் அம்பேத்கர் இயக்கங்களில் தேர்தல் அரசியலில் ஒரு மகத்தான சாதனையை படைத்திருக்கிறது என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் என்பதை பெருமையோடு நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் வடக்கே உத்தரப்பிரதேசத்தில் பல பத்தாண்டுகளுக்கு முன்பே பகுஜன் சமாஜ் கட்சி காஞ்சிராம் அவர்களின் பெரும் முயற்சியால் இந்த அங்கீகாரத்தை பெற்றது வேறு எந்த மாநிலத்திலும் அம்பேத்கர் இயக்கம் ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெறவில்லை ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்திய மண்ணில் இருபத்தைந்து ஆண்டு கால தேர்தல் அரசியலை தாக்குப்பிடித்து நின்று சாதித்து காட்டியிருக்கிற இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இது சாதாரணமான ஒன்று அல்ல நாம் ஒவ்வொருவரும் காலரை தூக்கிவிட்டுக் கொள்ளக்கூடிய அளவுக்கான ஒரு மகத்தான சாதனை இது எந்த பின்புலமும் இல்லாமல் இந்த தேர்தல் அரசியலில் தாக்கு பிடித்து நிற்பதே அரும்பெறும் சாதனை தான் எத்தனை இடர்கள் எவ்வளவு நெருக்கடிகள் எவ்வளவு அவமானங்கள் அவதூறுகள் ஓய்வில்லாத உழைப்பு என்று ஓடிக்கொண்டே இருந்தோம் இந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் மக்களின் நன்மதிப்பை பெற்று ஆதரவை பெற்று இன்றைக்கு ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்று நமக்கென்று ஒரு சின்னத்தையும் பெற்றிருக்கிறோம் பானை சின்னம் என்கிற மிக சிறப்பான ஒரு சின்னத்தை யாருக்கும் அமையாத ஒரு சின்னம் எவருக்கும் கிட்டாத ஒரு வாய்ப்பு நமக்கு கிட்டி இருக்கிறது நமக்கு காலம் அருளி இருக்கிறது எனவே நாம் பெருமை பொங்க சொல்லலாம் இது சிறுத்தைகளின் சாதனை சிறுத்தைகளின் வீர வரலாற்று பயணத்தில் ஒரு மைல் கல் என்று சொல்லலாம் ஆனாலும் இன்னும் நாம் கட்டுக்கோப்பாக இருந்து இயங்க வேண்டும் ஒற்றுமையாக இருந்து உழைக்க வேண்டும் பரந்து பெற்ற அளவில் அனைத்து தரப்பு மக்களின் நன்மதிப்பையும் வென்றெடுக்க வேண்டும் நாம் பெற்றிருக்கிற பானை சின்னத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் அடுத்தடுத்த தேர்தல்களில் போதிய வாக்குகளை பெற்றால் மட்டுமே அந்த சின்னம் நம்மோடு இருக்கும் ஒரு முறை பெற்றுவிட்டால் அது தொடர்ந்து நிரந்தர சின்னமாக இருந்த காலம் மலையேறி போய்விட்டது இப்போது எந்த கட்சியாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட சதவிகித வாக்குகளை பெற வேண்டும் அல்லது குறிப்பிட்ட எண்ணிக்கையுள்ள சட்டமன்ற உறுப்பினர்களை பெற வேண்டும் அல்லது இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் இப்படி நம்முடைய வெற்றியை மறந்து பொதுமக்களின் அல்லாதரவோடு தக்க வைத்துக் கொண்டால் மட்டும்தான் பாடை சின்னத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும் அப்படி ஒரு நிரந்தரமான சின்னம் நமக்கு கிடைத்திருப்பதன் மூலம் நமக்கு என்ன ஒரு அறிகுறியை இந்த காலம் உணர்த்துகிறது என்றால் உங்களாலும் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியும் அதற்கான காலம் கணித்துவிட்டது என்பதுதான் காலம் நமக்கு உணர்த்துகிற அறிகுறி ஆகவே இந்த வாய்ப்பை நாம் நழுவவிடக்கூடாது ஒற்றுமையாக இருந்து கட்டுக்கோப்பாக உழைத்தால் அது விருதொடவில் இல்லை நம்மால் எட்டிவிட முடியும் தொட்டுவிட முடியும் சாதித்துவிட முடியும் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் ஆளுங்கட்சி கூட்டணியிலே இருக்கிறோம் ஆனாலும் நமக்கு நெருக்கடிகள் குறைந்து விட்டனவா என்றால் இல்லை இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்கிறோம் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்கிறோம் ஆனாலும் நமக்கு நெருக்கடிகள் குறைந்திருக்கின்றனவா என்றால் இல்லை வழக்கம்போட காவல்துறையினர் நம் மீது நீங்கள் கூட்டணி கட்சியாக இருந்தால் என்ன திமுகவுக்கு உற்ற துணையாக இருந்தால் என்ன உங்களை எளிதாக வளரவிட மாட்டோம் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு காவல்துறை வருவாய்த்துறையை சார்ந்த அதிகாரிகள் அவர்களுக்கு இயல்பாகவே குறுதியில் கடந்திருக்கிற சாதிய மனப்பான்மையோடு நம்மை அடக்குவதிலே ஒடுக்குவதிலே புரியாக இருக்கிறார்கள் வேங்கவேல் அதற்கு ஒரு சான்று மேல்பாதி ஒரு சான்று பல பிரச்சனைகளை சொல்ல முடியும் அதுபோல அண்மையிலே கண்டமங்கலம் காவல்துறை சாதி வெறியன் கண்டுக்குட்டி வயலிலே இறங்கிவிட்டது என்பதற்காக ஒரு பெண்மணியை தலைமுடியை இழுத்து மிக கடுமையாக தாக்கி காயப்படுத்தி அவமானப்படுத்தியது மட்டுமில்லாமல் அவர்கள் காவல்துறைக்கு புகார் கொடுக்கச் செல்கிறார்கள் என்பதை அறிந்ததும் அந்த வழியே தம் வீட்டை தாண்டிதானே அவர்கள் போக வேண்டும் என்று தெரிந்து முன்கூட்டியே அங்கு போய் தயாராக நின்று பொய் செய்திகளை சொல்லி தம் சொந்த சாதியைச் சார்ந்தவர்களை எல்லாம் திரட்டி வைத்துக் கொண்டு அந்த பாதிக்கப்பட்ட தலித் பெண்ணையும் அவருடைய கணவரையும் மிக கடுமையாக தாக்கி இருக்கிறார்கள் வெட்ட போது முகத்திலே பட்டு காயம் ஏற்பட்டிருக்கிறது இவ்வளவுக்கும் பிறகு காவல்துறை இருதரப்பிலும் தான் வழக்கு பதிவோம் என்று பாதிக்கப்பட்ட அந்த பெண் மீதும் கணவர் மீதும் அவருடைய உறவினர்கள் மீதும் அந்த இடத்திற்கே வராதவர்கள் மீதும் பொய் வழக்கை பதிவு செய்திருக்கிறது எவ்வளவு பெரிய அநியாயம் அநீதி காவல்துறையினருக்கு மனசாட்சி இருக்கிறதா என்று கேள்வி எழுப்பக்கூடிய அளவுக்கு அடிவையில் குமுறுகிறது பதறுகிறது எந்த குற்றமும் செய்யவும் இருப்பேன் விளைச்சல் இல்லாமல் வறண்டு கிடக்கிற வயல்வெளியில் கண்டுக்குட்டி இறங்கியது என்ற ஒரே காரணம்தான் தான் கேவலமாக பேசியது மட்டுமில்லாமல் அடுத்தவன் மனைவியை தொட்டு அடிக்கிற ஒரு கோழை சாதிவரிகன் அப்படி தொட்டு அடித்தது மட்டுமில்லாமல் புகார் கொடுக்கச் சென்ற போது வழிமறித்து தாக்கியது கத்தியால் வெட்டியது என்கிற அனைத்தையும் அறிந்த பராகும் இந்த காவல்துறை பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணின் மீதும் வழக்கு பதிவு செய்திருக்கிறது அடித்தவன் காயப்படுத்தியவன் மனைவியிடமே புகார் வாங்கி கேட்டு வாங்கி அவர்கள் மீதும் வழக்கை பதிவு செய்கிறது என்றால் காவல்துறையின் உணவியல் எவ்வாறு இருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் தமிழ்நாடு முழுவதும் இன்னும் இது தொடர்கிறது கண்டமங்கலம் காவல்துறைக்கு தலைமைச் செயலகத்தில் உத்தரவு வந்தது அல்லது காவல்துறை டிஜிபி அலுவலகத்தில் உத்தரவு வந்தது இவர்களாகவே அந்த அளவுக்கு ஒடுக்கப்பட்ட மக்களின் மீது வெறுப்பை வெறுப்பு உளவியலை கொண்டிருக்கிறார்கள் நீ எஸ் தானே உண்மீதும் வழக்கு தொடுப்போம் இந்த வெறுப்பு உளவியல் இந்த சமூகத்தின் மீது நீண்ட காலமாக சாதியவாதிகளின் உளவியலாக இருக்கிறது நாம் ஆளுங்கட்சி கூட்டணியிலே இருக்கிறோம் ஆனால் கொடி கட்ட முடியவில்லை கொடி ஏற்ற முடியவில்லை விளம்பர தட்டிகளை வைக்க முடியவில்லை அண்மையிலே சென்னையில் நடந்தது ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி தாய் தமிழ் காத்த போராளிகளில் நினைவிடத்திற்கு எல்லோரும் சென்று அஞ்சலி செலுத்துவது வழக்கமான ஒன்று இந்த முறை தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் மூலக்கொத்தம் இடுகாட்டிலே இருக்கிற அடராசன் தாளமுத்து நினைவிடத்திற்கு வருகிறார் வால்டாக் ரோடு வழியாக வருகிறார் என்று அறிவிக்கப்பட்டதும் அங்கே வைத்திருந்த விடுதலை சிறுத்தைகளின் அத்தனை பேனர்களையும் காவல்துறை கழற்றி தூக்கி வீசிவிட்டது முதல்வருடைய கண்ணில் பட கூடாதான் அது என்ன முதல்வர் கட்டளையா என்ன காவல்துறையே அப்படி செய்கிறது அல்லது அந்த பகுதியை சார்ந்த ஆளுங்கட்சி பிரமுகர்கள் அப்படி ஆணையிட்டிருக்க கூடும் இதுபோன்ற நெருக்கடிகளையும் தாண்டித்தான் நாம் அரசியல் களத்திலே பயணிக்க வேண்டி இருக்கிறது உணர்ச்சி நிலையிலே சிலர் என்ன கூடும் அப்படி ஒரு கட்சியோடு என்ன கூட்டணி தேர்தல் உத்திகள் என்பது வேறு இதுபோன்ற முரண்பாடுகளை எதிர்கொள்வதற்கான உத்திகள் என்பது வேறு சனாதன சக்திகள் இந்த மண்ணில் வேறு ஒன்றுவதற்கு பகீரத முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள் ஆர் எஸ் எஸ் பாரதிய ஜனதா மற்றும் சில சாதியவாத அமைப்புகள் அவர்கள் எல்லோரும் இங்கே வேறு ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஆண்டுகளுக்கு பிறகு பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் கோட்டையிலே கோல வச்சக்கூடிய நிலை வந்தால் இதைவிடவும் மோசமான நிலையை நாம் எதிர்கொள்ள நேரிடும் சாதி வெறியர்களும் மதவெறியர்களும் தான் இங்கே கொட்டமடிப்பார்கள் நம்மால் புரட்சியாளர் அம்பேத்கரின் பெயரை தந்த பெரியாரின் பெயரைச் சொல்லி அரசியல் செய்யவே முடியாத சூழல் ஏற்படும் இன்றைக்கு பெரியாரை கொள்கை ஆசான் என்று ஏற்றுக்கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் பீடத்தில் இருக்கிற போதே பெரியாருக்கு எதிராக கொச்சையான விமர்சனங்களை பேசக்கூடியவர்கள் உருவாக்கிவிட்டார்கள் அது திமுகவுக்கு எதிரான விமர்சனம் என்று நாம் கருதிவிடக் கூடாது விடுதலை சிறுத்தைகளும் பேசுகிற அரசியலுக்கு எதிரான அரசியல் சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்று முழங்குகிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சாதி ஒழிப்பே தனது முதன்மையான அரசியல் என்று முழங்கியவர் தந்தை பெரியார் சாதியை ஒழிப்பதன் மூலமே மனித உலகம் இங்கே சகோதரத்துவத்தோடு வாழ முடியும் என்று உலகுக்கு உரத்து சொன்னவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அப்படிப்பட்ட அந்த மாமனிதர்களின் கொள்கை வழியிலே இயங்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்னேற்ற கழகம் இடதுசாரி கட்சிகள் போன்ற இயக்கங்களோடு இணைந்து இந்த பிற்பேற்பு சக்திகளை இந்த மண்ணிலே வேதூன்று விடாமல் தடுப்பது என்கிற உத்தியை நாம் கையாளுகிறோம் நீங்கள் அதனே தெளிவாக இருக்க வேண்டும் அதற்காக சொல்லுகிறேன் எப்படியாவது நம்மை அந்த கூட்டணியில் இருந்து வெளியேற்றிவிட வேண்டும் என்று எவ்வளவோ முயற்சிகளை பலரும் செய்தார்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள் அவர்கள் நோக்கம் நம்மை வலிமைப்படுத்துவதல்ல திமுக கூட்டணியை பலவீனப்படுத்திவிட்டால் நம்மை போன்றவர்கள் அரசியல் களத்திலே தனிமைப்படுத்தப்பட்டு சிதறும் நிலை ஏற்படும் பாட்டாளி மக்கள் கட்சியை போல நம்மால் அரசியல் செய்ய முடியாது நாம் அப்படி அரசியல் செய்தால் நம்மை இந்த தமிழ்நாடு கடுமையாக புறக்கணிக்கும் அதுதான் இந்த சமூகத்தின் யதார்த்த நிலை ஆகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆளுங்கட்சியோடு கூட்டணியில் இருக்கிற நிலையிலும் கூட தமிழ்நாடு முழுவதும் காவல்துறையினர் பாதியாக இருந்தாலும் வேங்கை வயலாக இருந்தாலும் கண்டமங்கலமாக இருந்தாலும் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகளுக்கும் தலித்துகளுக்கும் எதிராகவே இயங்குகிற போக்கு உள்ளபடியே வேதனை அளிக்கிறது இது குறித்து முதல்வரின் பார்வைக்கு நாம் விரைவில் எடுத்துச் செல்ல இருக்கிறோம் கண்டமங்கலம் காவல்துறையின் இந்த போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மிக வன்மையாக நான் கண்டிக்கிறேன் பாதிக்கப்பட்ட அந்த பெண்மணியின் மீது போடப்பட்ட புனையப்பட்ட வழக்குகளை திரும்ப பெற வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன் அதே போல நம்முடைய இந்த கிராமத்திலேயே நமது கட்சி கொடியை அறுத்துவிட்டு ஓடிய சாதிபதிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்த விடுதலை சிறுத்தைகள் மீதே வழக்கு பதிவு எவ்வளவு கேவலமான ஒரு அணுகுமுறை வேறு யாருடைய கட்சி முடியையும் நாம் அப்படி அறுத்துவிட முடியுமா அப்படி அறுத்து விட்டு ஓடினால் இவர்கள் சும்மா விடுவார்களா சிறுத்தைகளின் குடியை ஒருவன் வந்து அறுத்துவிட்டு ஓடுகிறான் அவன் மீது நடவடிக்கை இடை என்று கேட்டால் கேட்கிற விடுதலை சிறுத்தைகள் மீதே வழக்கு பணி செய்யக்கூடிய ஒரு அவலம் இது அதிகார வர்க்கத்தினரிடையே பரவி கிடக்கிற தலித் வெறுப்பு உறவியல் உளவியலாக இருக்கிறது தலித் வெறுப்பு உளவியலாக இருக்கிறது இந்த போக்கை அதிகார வர்க்கத்தை சார்ந்தவர்கள் குறிப்பாக காவல்துறையை சார்ந்தவர்கள் கைவிட வேண்டும் என்று நான் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன் தம்பி செல்லொச்சிமான் அப்படி பல அடக்குமுறைகளை எதிர்கொண்டவர் காவல்துறையின் அச்சுறுத்தல் அவருக்கும் இருந்தது அதிகாரிகளோடு பல முறை அவர் நேருக்கு நேர் சமர்ப்புரியக்கூடிய நிலை இருந்தது சென்னைக்கு வந்து என்னிடத்திலே ஒவ்வொரு முறையும் அது சம்பந்தமாக பேசியிருக்கிறார் எனவே நமக்கு இது ஒன்றும் புதிதில்லை யாரும் சோர்வடைந்து விடக்கூடாது கோட்டையிலே நமது கொடி பறக்கிற வரையில் இத்தகைய அடக்குமுறைகளில் இருந்தது அதை நாம் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும் அது ஒன்றும் கம்பச்சித்திரமில்லை விடுதலை சிறுத்தைகளின் கொடி கோட்டையில் பறப்பதற்கு முடியாத ஒன்றும் இல்லை முடியாத சூழல் ஒன்றும் இல்லை முடியாது என்று சொல்ல முடியாது நாம் மட்டும் கட்டுக்கோப்பாக செயல்பட்டால் மனத உறுதியோடு செயல்பட்டால் ஒற்றுமையாக செயல்பட்டால் அடுத்த தலைமுறையினரையும் அரசியல் படுத்தி அரவணைத்தால் எல்லா தரப்பு மக்களின் பிரச்சனைகளுக்காகவும் குரல் கொடுத்தால் இன்றைக்கு அந்த தகுதிக்குரிய ஒரே இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிதான் தான் என்று மக்களால் ஏற்கப்படும் அப்படிப்பட்ட அந்த புரிதலோடு மேகவர்ணன் செல்வச்சிமான் ஆகியோர் இல்லாத நிலையிலே அவர்கள் விட்டுச் சென்ற பணிகளை தொடர நாம் இந்த நாளில் உறுதியேற்போம் என்று சொல்லி தம்பி செல்வச்சிமானுக்கும் மேகவர்ணனுக்கும் எமது செம்மாண்ட வீர வணக்கத்தை செலுத்தி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்